நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கம். எந்த விதமான மாற்றமாக இருந்தாலும் அது நமக்கு நன்மையே என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் என்பவர்களை எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம், விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஏகாதசி திதியில் புனர்பூச நட்சத்திரத்தில் குரு தசையில் பிறக்கக்கூடியது எப்படி இருக்கும்? அட்டகாசமா இருக்கும் சார். ஏன்னா இந்த மாதம் பிறக்கிறதும் குரு தசை, அந்த குருவும் நம்முடைய வீட்டில் இருக்கார். பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சுக்கிரன் கேது, அந்த சுக்கிரன் கன்னிக்கு போறார். சூரியன் புதன் கன்னியில், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி இருந்து நம்மை வழிநடத்துகிறார். ரெண்டு விஷயம். முதல்ல இது குரு திசையில் ஆரம்பிக்கிறது, இந்த இது புனர்பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறது. அதனால குரு நம்முடைய வீட்டில் இருக்கார். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சனி வக்கர விதியில் இருந்தாலும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்கரமடைந்த சனி நமக்கு பிசினஸ்ல நல்ல ஏற்றத்தை தருவார். ஏன்னா சூரியனால் பார்க்கப்படக்கூடிய சனி வக்கரமடைந்திருக்கிறது அப்படிங்கிறது குருனுடைய வீட்டில் இருக்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது வாரம், அதாவது நான்கு வாரங்கள் மொத்தம் இல்லையா ஒரு மாசத்துக்கு, அதில் அக்டோபர் மாதம் முதல் ஒரு அஞ்சு நாள் கழிச்சு வரக்கூடியது புரட்டாசி மாசத்தில் கடைசி வாரம் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய வாரமாக இருக்கும். பிசினஸுக்கும் சரி, பிசினஸில் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் முதலாளிகள் அனைவருக்குமே பத்தாம் வீடு, அதனால போனஸ் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். எதிர்பாராத ஒரு பணவரவு நமக்கு இருக்கு சார். ஆனால் எதிர்பார்க்காதீங்க, ஏன்னா எதிர்பார்க்க கூடாது, எதிர்பார்க்க முடியாத பண வரவு. அது எப்படி சார் இருக்கும்னா, உதாரணத்துக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசமா ஒரு லோனுக்கு அப்ளை அப்ளிகேஷன் போட்டிருப்போம், வராது. திடீர்னு அந்த லோன் வரும். லோனா இருந்தாலுமே நமக்கு அது பணம் தானே இல்லையா? வீடு கட்டுறதுக்கோ, மனை வாங்குறதுக்கோ, வீடு வாங்குறதுக்கோ, ஒரு கார் வாங்குறதுக்கோ, இதெல்லாம் நமக்கு நல்ல செலவுகளை செய்வதற்காக வரக்கூடிய பணம் நிச்சயமா நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், அந்த சுக்கிரன் நான்காம் வீட்டுக்கு போறார். சிம்மத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்காம் வீட்டுக்கு சூரியனோட சேர்ந்திருக்கார். அது புதனுடைய வீடு. ரொம்ப அற்புதமா இருக்கு இல்லையா? நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவனாக இருந்தாலுமே பன்னிர ஐந்தாம் வீட்டுக்குடைய சுக்கிரன் நான்கில் உட்கார்றது அப்படிங்கிற நிலம், வீடு, வாகனம், இதெல்லாம் புது முயற்சி, புது விஷயங்கள் நமக்கு வந்தடைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. பிரைட்டா இருக்கு சார். அதுக்கு சாத்தியக்கூறுகள் ரொம்ப பிரைட்டா இருக்கு. ஆனா நம்ம தான் எடுக்கணும். அது புது முயற்சி அப்படிங்கிறது வெளிநாடு செல்வதாக இருக்கலாம், வெளியூர் செல்வதாக இருக்கலாம், ஒரு பிசினஸுக்காகவோ அல்லது சொந்த டூரிஸ்டுக்காகவோ, நம்ம ஒரு என்ஜாய் பண்றதுக்காக வெளி இடங்கள் செல்வதற்காக இருக்கலாம். இதையெல்லாம் மனதில் கொண்டு ஒன்றுமே இல்லை சார். நமக்கு இன்னொரு விசேஷங்கள் கூட நிறைய விசேஷங்கள் வர்றதுக்கு சான்சஸாக இருக்குது. நம்முடைய ஒய்ஃபாலேயோ அல்லது குழந்தைகளாலேயோ நமக்கு விசேஷங்கள் நிறைய வரும். நல்ல செய்தி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கு வழி இருக்குது. ஒரு வீடு இவ்வளோ நாள் மாறலை அப்படின்னாலுமே அது ரெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய வீடு புது வீட்டுக்கு போகணுன்னா மாறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. இதையெல்லாம் நினச்சி பார்த்து, ஆனால் இதனிடையில் முக்கியமாக ஒன்றே ஒன்று மறந்துடக்கூடாது. நம்முடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, நம்ம எவன் படைத்தானோ எவன் வழி நடத்துகிறானோ அவனை மட்டும் நாம் மறக்காமல் இருக்க வேண்டும். தனுராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பெருமாளை மறக்கவே கூடாது. பெருமாளுடைய கிருப்பை அவனுடைய எந்த ரூபத்தில் வந்தாலும் பெருமாள் நரசிம்மராக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், ராமனாக இருக்கலாம், கிருஷ்ணனாக இருக்கலாம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தை மனதில் இருந்து எடுத்து விடாதீர்கள். எப்போதும் அவருடைய வழிபாடு நமக்கு ஏற்றதாக இருக்கும். நிலம், வீடு, வாகனம் வாங்கும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் போகிறவர்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது. அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. சினிமா சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்கள் சுக்கிரனுடைய பார்வை இரண்டாம் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு மேலே இருக்கக்கூடிய பார்வை நம்முடைய ஏழாம் பார்வையாக சுக்கிரன் நம்முடைய பத்தாம் வீட்டை பார்க்குறார். அதனால அந்த நிழல், இசை, ஒலி, ஒளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தொழிலாளிகள், முதலாளிகளுக்கு நிச்சயமாக இந்த புரட்டாசி மாதம் இரண்டாம் வாரத்திற்கு மேலே மூன்றாம் வாரத்திற்கு நான்காம் வாரத்தில் நல்ல ஏற்றம் தரும், சிறிதும் சந்தேகம் இல்லை. அதாவது அக்டோபர் முதல் மாதம் முதல் வாரம் இரண்டாம் வாரத்தில் நல்ல பண வரவு நல்ல ஜம்முன்னு இருக்குது சார். மணி ஃப்ளோ நல்லா இருக்குது. ஓவராலாகவே பிரிந்தவர் கூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. நண்பனாக இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், அல்லது வெளியூர் வெளி மாநிலம் சென்று கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அல்லது வெளியூரில் நம்ம டிரான்ஸ்ஃபருக்காக வந்திருப்போம் இல்லையா, அந்த டிரான்ஸ்ஃபர் திரும்பி நம்முடைய சொந்த ஊருக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு நல்லா இருக்குது. அதே மாதிரி சனி பத்தாம் இடத்துல இருக்குது, ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நம்முடைய மூதாதையர்கள், இதெல்லாம் கணக்கில் விட்டு பார்க்கும்போது அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகளுடைய தயவு நமக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. அவர்களுடைய ஈடுபாடு, அவர்கள் ஏதாவது சொன்னாங்கன்னா அதை மனதில் எடுத்துக்கொள்ளுங்கள். அவருடைய நட்பு அப்படிங்கிறத நீங்கள் போய் விரும்பி போய் சேர்த்து கொள்ளுங்கள். நாம் அதை யூஸ் பண்ணிக்கிறது தான் இருக்குது. அவருடைய நட்பு நமக்கு ரொம்ப அவசியம், அவர்களுடைய கைடன்ஸ் நமக்கு ரொம்ப அவசியம். ஆனால் அதை மிதமாக செய்து கொள்ளுங்கள். சூரியன் அதிகமாக சூரியனுக்கும் சந்த சனிக்கு ஆகாத அப்பம் இல்லை, அதனால ஆனாலும் கூட புதன் இருக்கிறதுனால அதை கொஞ்சம் லிமிட்டாக யூஸ் பண்ணிக்குவாங்க அவருடைய நட்பை. அதனால நமக்கு மாற்றமும் ஏற்றமும் நம்முடைய லைஃப்பில் உண்டு, அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த இரும்பு, மினரல்ஸ், மெட்டல் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்கள் மிக மிக அற்புதமான ஒரு மாதம். நல்ல ஆராய்ச்சி துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு பெரிய போனஸ் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் அல்லாமல் சிறு குறு தொழில் வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரிகள் இருக்காங்களே, ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சத்துக்குள்ள ஒரு மாசத்துல ஒரு வருஷத்துல செய்யக்கூடிய தொழில் வைத்திருக்கக்கூடியவர்கள் வியாபாரிகள் எல்லாமே இப்பெல்லாம் லட்சாதிபதிங்கிறது ஒண்ணுமே இல்லை. எப்போ நம்ம கோடீஸ்வரன் அவங்க தான் மனசே இருக்கு. லட்சாதிபதிங்கிறது தான் ஒரு ஒரு செகண்ட் லட்சம் ஏர்ன் பண்ணிடலாம். அப்படிப்பட்ட ஒரு கோடி நமக்கு கிடைக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. கோடீஸ்வரன் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. இந்த மாதம் நமக்கு அது அதற்கு அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் ஒன்று சொல்லுவோம். அதனால் அப்ளிகேஷனை போட்டு வச்சுருங்க. எதற்காக இருந்தாலும் முயற்சியை எடுத்து வைத்து விடுங்கள். அந்த முயற்சி நமக்கு நல்லதொரு பலனை தருவதற்கான சாத்தியக்கூறு நிறைய இருக்குது.
குடும்ப எக்ஸ்பான்ஷனுக்கும், அதாவது குழந்தை பிறப்பதற்கானவும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. நம்முடைய ஏழாம் வீட்டை குரு பார்க்குறார். அது மட்டும் இல்லை, ஐந்தாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் கூட குரு பார்க்குறார். இதெல்லாம் சேர்த்து நாம் பார்க்குற போது செவ்வாய் இருக்காங்க, ராகு இருக்காங்க, இதெல்லாம் சேர்த்து பார்க்குற போது நமக்கு குருவினுடைய ஆசியும் முதலாளுடைய ஆசியும் நண்பர்கள் உறவினருடைய ஆசியும் எல்லாமே இந்த மாதம் நமக்கு கூடி வர்றதுனால அத்தனை பலனும் நமக்கு செய்வதற்கான வழிவகைகள் நிறைய இருக்கு. வழிபாடு, தெய்வ வழிபாடை மட்டும் மறந்துடாதீங்க. எஸ்பெஷலி பெருமாளை புதன்கிழமையில் ஈவினிங் ஏழு டு எட்டு விளக்கேற்றி வந்தோம், அதாவது நமக்கேற்ற குலதெய்வத்தை சென்று வணங்கி, அம்மன் நாகத்தோடு இருக்கக்கூடிய அம்மனை சென்று வணங்கி வருதல் அப்படிங்கிறது மிகவும் ஏற்றம் தரும். புதன்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று வணங்கி வந்தமையால் இந்த எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம், அடுத்து வரக்கூடிய அக்டோபர் மாதம் நமக்கு மிக மிக அற்புதமாக இருக்கக்கூடும், சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. ரெண்டு மூணு பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.